வணக்கம். இது மரணம் பற்றிய சர்ச்சை. ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் வந்து ஜெயலலிதா எப்போ செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அவங்க மரணப்படுக்கையில் இருந்து மறுபடியும் எம்ஜிஆர் சமாதி கொண்டு போகிற வரைக்குமான நிகழ்வுகளை நாங்கள் வந்து மிகுந்த சிரத்தையோட புலனாய்வு செய்து நாங்கள் வந்து மக்களுக்கு செய்தியாக கொடுத்துருக்கோம். ஒரு நம்மளை ஆண்ட ஒரு முதலமைச்சர், நம்ம வந்து நக்கீரனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் உண்டு. அவங்களுக்கும் நமக்கும் ஏழாம் பொருத்தம். அது வந்து தமிழக மக்களுக்கும் சரி உலக அளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த பிரச்சனையை நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து கவனம் எடுத்தோம் அப்படின்னா, ஒரு ஆளுகிற முதலமைச்சர் எப்படி செத்தாங்கன்னே தெரியாம எல்லாருமே தலையை பிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க கூட இருந்த அந்த அந்த குடும்பம் ஏதோ அவங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி அவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த ஜெயலலிதாவை அட்மிட் பண்ணியிருந்த அப்போலோ மருத்துவமனையும் ஏதோ ஒரு பேஷண்ட் வந்தாங்க சார், பார்த்தாங்க, செத்துட்டாங்க, ஏன் இதை பத்தி பெருசா எடுக்கிறீங்கிற அளவுக்கு அவங்க போக்கு போயிட்டு இருக்கு. எங்களை போ நம்ம நக்கீரனை பொறுத்தளவில் ஒரு முதலமைச்சருக்கே இந்த கதினா அப்ப நமக்கு இதனுடைய மர்மத்தை நம்ம கட்டாயம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் அந்த நோக்கத்தில் தான் இப்போ நாங்கள் உங்ககிட்ட பேசுகிறோம். பீலேவோட பிரஸ் மீட். பீலே தன்னுடைய நேரத்தை இவ்வளவு தூரம் செலவழிச்சு, அதுவும் சசிகலாங்கிறவங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு போயிருக்காரு, அதான் விஷயம். அப்போ இதுக்கு பின்னணியில நீங்க வந்து ஒன்னு அப்போலோ ரெட்டி இருக்கணும், இல்ல சசிகலா இருக்கணும். ரெண்டு பேர்ல யாரும் இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல. பீலேக்கு ஜெயலலிதாவுடைய மரணம் மரணத்துக்கு முன்னாடி அவர் சிகிச்சைக்காக ஒரு ஆறு முறை வந்திருக்காரு. அதற்கான செலவே எத்தனையோ கோடி ரூபாய். அதெல்லாம் அவங்க மறைச்சிட்டாங்க, அது வேற விஷயம். இப்போ பிரஸ் மீட்டுக்கு அவர் செலவழிச்ச நேரம் இருக்குல்ல, அதுக்கு எத்தனை கோடி ரூபாய் கொடுத்தாங்கன்னு தெரியுது. ஒரு நாடகத்துக்கு ஒத்திகை பார்ப்பாங்க, ஆனா நாடகம் நடத்தும் போது அது சொதப்பிடுவானு. அதுதான் இப்போ அந்த பீலே பிரஸ் மீட்ல நடந்தது. செப்டிசீமியா அப்படிங்கிறது ஒரு நோய் தொற்று. அது வந்து ஒரு இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு அது அது உங்க நம்ம உடம்புல தொற்றிடுச்சுன்னா நீங்க வந்து வரிசையா ஆர்கானை பூரா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இவர் செப்டிசீமியா இருந்து அது வந்து அது வந்து அதிகமான பிறன்பு தான் மருத்துவமனைக்கே கொண்டு வந்திருக்காங்கிறதான் பீலேவுடைய ரிப்போர்ட்டு. அந்த பீலே அதுலேயே என்ன வருத்தப்படுறாரு, இதை வந்து கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடியே இவங்க வந்து அட்மிட் ஆயிருக்கணும்னு சொல்றாரு. இவ்வளவு பயங்கரமா இவ்வளவு மோசமா ஒரு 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 ஆளுகிற முதல்வருக்கு இருந்திருந்ததுன்னா இதை ஏன் இவங்க கவனிக்கல, இதை ஏன் பார்க்கல அப்படிங்கிற கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல தயாரில்லை. அதாவது செப்டிசிமியால இருந்து அந்த அம்மாவை காப்பாற்றிட்டோம், காப்பாற்றி அந்த அம்மா நார்மலா வந்துட்டாங்க அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. இறந்தது எப்படி அப்படிங்கிற கேள்வி வரும்போது செப்டிசீமியாவால நோய் தொற்று ரத்தத்தோட கலந்ததுனாலதான் அவங்களுக்கு வந்து கார்டியாக் அரெஸ்ட் வந்தது, அதுலதான் அவங்க மரணம் அடைஞ்சாங்கன்னு இந்த அதே பீலே சொல்றார். இதை தான் நான் பீலான்னு சொன்னேன். பீலே விட்ட பீலாங்கிறது இதுதான். சுகருங்கிறது ஆள்கொல்லி நோய்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியருங்கிற ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து முதல்ல நீங்க வந்து சேர்க்கும் போதே மறைச்சிட்டாங்க. அதை இந்த ரெண்டுக்கான ட்ரீட்மெண்ட் தான் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தான் இந்த பேனல் டாக்டர்ல இருக்கிறவங்கள, அதாவது கிட்னி பார்க்குற டாக்டர் இருந்தாங்க இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தான் கட்டங்கட்டி சொன்னோம். அப்ப யாருமே அதாவது ஒரு இது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு உண்மையை வந்து நிறைய இடங்கள்ல மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு இதெல்லாம் ஒரு உதாரணம். அப்போலோ கொடுத்த அறிக்கைகளை எங்கேயுமே உச்சபட்ச நீரிழிவு நோயில இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு வந்து ஹை பிரஷரு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமோ, இல்ல அவங்களுக்கு வந்து சிறுநீரக கோளாறு கோளாறு இருந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருங்கிற எந்த விஷயத்தை எந்த இடத்துலையும் இவங்க சொல்லவே கிடையாது. அப்போ இது வந்து ஒரு இறந்து அறுபது நாட்கள் கழிச்சு இது வந்து ஏதோ ஒரு ப்ரெஷர்ல இவ்வளவும் இருந்தது அப்படின்னு, அதாவது ஏதோ ஜெயலலிதா வந்து ஒரு ஒரு நிறைய நோய்களோட இருக்கிற ஒரு பெண்மணி, அதனால செத்து போச்சு அப்படிங்கிறத நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட பிரஸ் மீட் தான் இப்ப நடந்த பிரஸ் மீட். அவங்களுடைய கட்சி சார்பாக பேசினவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. அம்மா எந்திரிச்சிட்டாங்க, முழிக்கிறாங்க, நடக்கிறாங்க, வாக்கிங் போறாங்க, கையை காட்டி பேசினாங்க, அங்க இருக்கிறவங்ககிட்ட வந்து சிரிச்சாங்க. ரொம்ப முக்கியமாக சொன்னது அவங்க தயிர் சாதம் சாப்பிட்றாங்க, இது இட்லி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். என்னன்னா, ஒரு நுரையீரல் தொற்று இருக்கிறவங்க, மூச்சு திணறல் இருக்கிறவங்க, நீங்கள் வந்து ஒரு தயிர் சாதம் சாப்பிட்றாங்கன்னா அந்த அம்மாவை நீங்கள் விஷ வச்சு கூட கொல்றதை விட மோசமானது இந்த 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 உணவை கொடுத்தது. ஒரு உள்ள வந்து எழுபத்தி நா எழுபத்தஞ்சு நாட்களும் என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிற ஒரு விஷயமே வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு டெய்லி ஒரு ஏதோ ஒன்று மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு ஒரு உந்துதல்ல இவங்க வந்து சொல்லிட்டு இருந்ததுதான். இது வந்து சாதாரண கொலை இல்லை.
பல அமைப்புகள் சேர்ந்து அந்த அந்த அம்மாவுக்கு வந்து இறுதி மூச்சு அடங்குற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு எதிரான சிகிச்சைகளும் சரி எல்லாம் செஞ்சுட்டு ஒரு பெரிய ஒரு நூறடி ஆழத்துல மூடு அதை மூடுற வேலையை தான் இப்போ வந்து இந்த பீலே தலைமையில பார்த்தாங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற ஒருத்தங்களை நீங்க வந்து ஏன் படம் எடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு யாரு பீலே கேட்கிறாரு. ஒரு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனைன்னு இந்த பீலே பீலா விட்டுட்டு இருக்காரு இல்லையா, அந்த பீலே சொல்படியே ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு மருத்துவமனையில சாதாரணமா இதெல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ண நினைக்க மாட்டாங்களா? அதாவது ஏன் இப்போ ஒரு பிரச்சனையான ஒரு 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 பெண்மணியை நம்ம சிகிச்சை கொடுக்குறோம், ஏன்னா அந்த அம்மா ஒரு முதலமைச்சரா இருக்கு, நாளைக்கு எவன் வேணாலும் கேள்வி கேட்பான். அப்போ எவன் வேணாலும் கேள்வி கேட்டாலும் நம்ம வந்து பதில் சொல்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணுங்கிறதுல நீங்க எல்லாம் ரெக்கார்ட் பண்ண மாட்டீங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க மாட்டீங்க. ஐசியூல கேமரா வந்து வைக்க வைக்கணுமா வைக்க கூடாதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா அது இல்லைன்னு வச்சுக்குவோம். இந்த லாபிலையும் என்ட்ரன்ஸ்லையும் கவுண்டர்லையும் வாசலையும் நீங்க வந்து கேமராவே இல்லைன்னா நீங்க வந்து இந்த காதுல நிறைய பேர் வந்து காதுல பூ வைக்கிறது பார்த்தீங்கன்னா, இதுல வந்து முளை பூவை காதுல சுத்துறத பார்த்தீங்கன்னா இதுதான் அது. பீலேவும் அவர் கூட இருந்த ஆபிரகாமும் இன்னொரு பாலாஜிங்கிறவும் சுதா சேஷையனும் இது எங்கிட்ட எந்த வீடியோவும் காமிக்கல, எந்த போட்டோவும் காமிக்கல. இனிமே காமிச்சிங்கன்னா உங்க எல்லாரையும் உள்ள வச்சிருவாங்க. ஏன்னா நீங்க தான் இப்ப இல்லைன்னு சொல்லியாச்சே. ஆக உங்ககிட்ட எந்த ரெக்கார்டு இல்லை, எதையும் பதிவு பண்ணல அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து சதி செஞ்சிருக்காங்க தானே அர்த்தம். நடிகர் சோ வந்து உடம்பு சரியில்லாம இருந்தப்போ ஜெயலலிதா போய் பார்த்தாங்க. இதே ஐசியூல தான், இதே அப்போலோல தான் அந்த படம் வெளியே வந்துச்சு. அதே மாதிரி நம்ம தினத்தந்தி சிவந்தி ஆதித்தன் அவர் வந்து உடல்நலம் இல்லாம நீங்க வந்து தீவிர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆயிருந்தார். இதே அப்போலோல ஜெயலலிதா போய் சிவந்தி ஆதித்தனை பார்த்த படம் அன்னைக்கு பத்திரிகையில வெளியே வந்தது, எல்லாருக்கும் வெளியே கொடுத்தாங்க. இதே அப்போலோல தான் அந்த மா ஐசியூல போய் தான் பார்த்துச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து புரூக்ளின்ல நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, அவர் இருக்காரா இல்லையான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. எம்ஜிஆர் வந்து நீங்க உட்கார்ந்து சாப்பிட்றது, ஜானகியம்மா சோறு ஊட்டுறது, அதோட முக்கியம் அவர் வந்து எழுந்து நிக்கிறது, இந்த மாதிரி படங்களை நீங்க வந்து ஏன்னா மக்களுடைய சந்தேகத்தை போக்கணும் அப்படிங்கிறதுக்காக புரூக்ளின் நீங்க அப்போலோ மாதிரி ஆயிரம் மடங்கு உயர்தரமான சிகிச்சை கொடுக்கிற ஒரு புரூக்ளின் மருத்துவமனையில எம்ஜிஆர் அட்மிட் ஆனதை அவங்க வந்து அங்க இருந்து படங்களை எடுத்து அன்னைக்கு இன்னைக்கு வந்து எவ்வளவோ வசதிகள் வந்துருச்சு புகைப்படங்கள் எடுக்கிறதுக்கும் நீங்க வந்து இதை எடுக்கிறதுக்கும். ஆனா அதை வந்து அன்னைக்கு அன்னைய நிலைமையில எடுத்து இன்னைக்கு மக்களுடைய சந்தேகத்தை அன்னைக்கு அந்த படம் போட்டு அவங்க வந்து அதை அதை நிவர்த்தி பண்ணாங்க. ஆக நீங்க எதையுமே புரூக்ளின், அதாவது ஒரு புரூக்ளின்ல எடுக்கப்பட்ட போட்டோ போட்டோவே இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சாட்சியா இருக்கும்போது ஒரு பீலே ஒரு வெள்ளைக்காரன் சொல்றான், இந்த மாதிரி ஏன் நீங்க இதை எடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கிறான். அவன் யாருங்க நம்மளை கேட்கறதுக்கு? பீலே யாரு? நான் நாம கேட்கறது அதான். பீலே யாரு? ஒரு தமிழகத்துல ஒரு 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 ஏழு கோடி பேர் மக்களுக்கு ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்து இருக்கிற ஒரு ஜெயலலிதா. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஜெயலலிதாவுக்கும் எங்களுக்கும் ஏழாம் பொருத்தம். ஆனா இந்த சாவை நாங்க சும்மா விட முடியாது. அப்படி இருக்கிற ஒரு பெண்மணிய நீங்க வந்து ஏங்க படம் எடுக்கணும் நீங்க ஆசைப்படுறீங்கன்னு ஒரு ஒருத்தன் கேட்கறான்னா, அதுவும் வெள்ளைக்காரன் ஒருத்தன் வந்து கேட்கறான் நம்மகிட்ட, நம்ம கேட்டுட்டு சும்மா இருக்கோம். இன்னொரு புருடா விட்டாங்க. இந்த பாலாஜின்னு ஒரு டாக்டர் உட்கார்ந்தார். அவர் அவர் தான் இந்த கை நாட்டுக்கு இவர் சாட்சியா இருந்தாருன்னு யாரோ ஒரு ஆளை காமிச்சாரு. அவரு போகும்போது சொன்னாரு, இந்த மாதிரி அதாவது கவர்னர் வந்து ஓட்ட வழியா பார்த்தாரு அப்படின்னா. எவ்வளவு பெரிய பொய்யுங்கிறீங்க. இதே கவர்னரு பரபரப்பா முதல் அந்த ஜெயலலிதா அட்மிட் ஆயிருக்கும்போது வந்தவர் வேகமா பரபரப்பாக பார்த்துட்டு பரபரப்பாக போயிட்டு கவர்னர் மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை கொடுத்தாரு. நான் வந்து ரெட்டியை பார்த்தேன், அந்த அம்மாவுடைய நோயை பற்றி விசாரித்தேன், அவங்க கூட இருக்கிறவங்ககிட்ட விசாரித்தேன் அப்படின்னு அவரு சொல்றாரு. இன்னைக்கு பாலாஜி சொல்றாரு, கவர்னர் அந்த ஓட்ட வழிய அந்த அம்மாவை பார்த்தாரு, அந்த அம்மா வந்து கையை இப்படி வெற்றி காமிக்கிற மாதிரி காட்டுச்சுன்னு. எவ்வளவு பெரிய பொய்யுங்க. எழுபத்தஞ்சு நாட்கள் பெட்ல இருந்துச்சு, அதுக்கப்புறம் அறுபது நாள் ஆச்சு. அறுபதாவது நாள் நீங்க வந்து கவர்னர் பார்த்தாருன்னு ஒரு பொய்ய சொல்றீங்க. அதை நாங்க கேட்டுட்டு இருக்கணும். இதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஒரு ஒரு குரூரமான ஒரு திட்டம் இருந்திருக்குங்கிறத இது இதை வச்சு சொல்லலாம். ஏன்னா போற போக்குல சொன்னா எல்லாரும் கேட்டுக்குவான், எல்லாரும் வந்து காதுல பூ வச்சுட்டு அலையறான் அப்படிங்கிற இந்த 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 செயலை நிச்சயமா வன்மையாக நம்ம கண்டிக்கணும். அக்டோபர் மாசம் கை நாட்டோட, அதாவது இந்த மூணு பேருக்கு இடைத்தேர்தலில் நீங்கள் நாமினேட் பண்ணுறதுக்காக தேர்தல் கமிஷனுக்கு நீங்கள் வந்து தலைவருங்கிற, அதாவது கட்சியோட தலைவருங்கிறதுல நீங்கள் வந்து அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணுமா, அதுக்காக அவங்க வந்து கை நாட்டு போட்டு கொடுக்குறாங்க. அப்போ கேள்வி எழுந்தது. நக்கீரன்லையும் அட்டப்படமாக வச்சோம். அப்பயே வந்து அது கேள்வியாக இருந்தது, அந்த அம்மா அப்பயே இறந்துட்டாங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கு இந்த பாலாஜிங்கிறவரும் அந்த இவரெல்லாம் அவங்க வந்து சாட்சி சொன்னாங்க, நாங்கள் தான் போனோம், நாங்கள் தான் எடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே பாலாஜி இப்போ சொல்றாரு, ஏன் எப்படி எடுத்தோம்னா அந்த அம்மாவுக்கு கையில இந்த குளுக்கோஸ் இந்த இதெல்லாம் மருந்துலாம் ஏத்துறதுக்காக இந்த சிரிஞ்செல்லாம் ஏற்றுவாங்க இல்லையா, அதனால கையெல்லாம் வீங்கி போயிருந்தது, அதனால நீங்க வந்து கையெழுத்து போட முடியாத சூழல் இருந்ததுனால தான் நாங்கள் கை நாட்டு வாங்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரியா, நவம்பர்ல நீங்க வந்து இந்த தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்க வந்து மக்கள்கிட்ட ஒரு வேண்டிய அறிக்கை ஒன்று கொடுக்குறது அந்த அம்மா சார்பா. அந்த அறிக்கையில அந்த அம்மா மணியை கையெழுத்து போடுது.
சார், இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு பதினஞ்சு இருபது நாள் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்குள்ள அந்த அம்மா கை சரியாகி நீங்க வந்து கையெழுத்து போற அளவுக்கு வந்துருச்சுன்னா அந்த அம்மா எழுந்து வெளியே வந்திருக்கணும்ல. அப்ப இந்த கையெழுத்து போட்டது யாரு? அந்த கையெழுத்தை நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, நான் அதை அது நாம இப்ப நீங்க சீன்ல பாத்துங்க, இந்த சசிகலா கையெழுத்தும் ஜெயலலிதா கையெழுத்தும் ஒன்னா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து நீங்க ரெண்டையும் ஒத்து வச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டுலையும் ஒரு குறிப்பிட்ட எழுத்து ஒரே மாதிரி நீங்க சுழிக்கப்பட்டிருக்கும். அதை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க பாருங்க. ஏன்னா கை நாட்டுங்கிறது அந்த அம்மா. அப்போ அந்த அம்மா அந்த கை நாட்டு எடுத்ததுல இருந்தே ஆரம்பத்திலிருந்தே சுயநினைவு இல்லை. கை நாட்டு எடுக்கும் போதும் சுயநினைவு இல்லை. நீங்க இந்த அந்த மறுபடியும் அறிக்கை விடும் போது கையெழுத்து போட்டாங்க இல்லையா, அப்பயும் இல்லை. ஆனா இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்காக ஒரு கையெழுத்து. சார், இப்படி மணியா போடுற கையெழுத்து கையெழுத்து போடுற அந்த அந்த ஜெயலலிதா எப்படி சார் வந்து செத்ததா மறுபடியும் நீங்க கொண்டு வர முடியும்? ஏன்னா நாங்க எல்லாருமே நினைச்சோம், ஓ இது ஒரு மாதிரி தேடிட்டாங்க போலப்பா வந்துருவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலைங்கிறீங்க. அப்போலோ ரெட்டி வந்து ரொம்ப அதீத அக்கறை எடுத்து இந்த பிரஸ் மீட் கொடுக்குறதெல்லாம் ரொம்ப அதிக அதீத அக்கறை எடுத்துப்பாரு. நீங்க எல்லாருக்குமே ரீகலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, ஜெயலலிதா முற்றிலும் குணமாகி விட்டார். அவர் அவருடைய அதான் டிஸ்சார்ஜ் ஆகிற தேதியை அவரே முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா எங்களுடைய சிகிச்சை எல்லாம் முடிந்து விட்டது. அவர் வீட்டுக்கு போக தயாராகிட்டார், நன்கு குணமாகி விட்டார், எழுந்து உட்காருகிறார், எழுந்து நடக்கிறார், எழுந்து பேசுகிறார். இப்படியெல்லாம் ஒரு பிரஸ் மீட்ல கொடுக்கிறார். இப்போ பீலே கொடுத்த பிரஸ் மீட்ல இப்படி இடையில இப்படி ஒரு முன்னேற்றம் வந்தது, இப்படி எழுந்திரிச்சு உட்கார்ந்தாரு, நடந்தாரு, இவங்க வந்து போற தயாரா இருந்தாங்க, அவங்களே தான் முடிவெடுக்கணும் வீட்டுக்கு போறத அவங்க, ஏன்னா நான் அவங்க கையில விட்டோம், நாங்க இப்போ எங்களுடைய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு ரெட்டி சொன்னதை பீலே எந்த இடத்துலையும் சொல்லலை. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஆக ஒண்ணு பீலே பீலா விட்டுருக்கணும், இல்ல ரெட்டி பீலா விட்டுருக்கணும். இந்த ரெண்டு பேரும் நீங்க நிறைய விஷயங்கள்ல அப்போலோவும் நம்ம வெள்ளைக்காரன் பீலேவும் நிறைய கூடி பேசி நீங்க மக்கள் தலையில மிளகா அரைச்சிருக்காங்கிறதான் இந்த இந்த மாதிரி நிறைய நான் உதாரணம் தான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஜெயலலிதாவுக்கு கால்கள் அகற்றப்பட்டதா இல்லையா? அதை நக்கீரன் தான் வந்து அதை தொட்டுச்சு. எப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஒரு தினத்தந்தி பேப்பர்ல ஒரு கால் பக்கம் ஒரு விளம்பரம் வந்தது. அந்த படத்துல கால் பகுதி மாத்திரம் ஒரு கிரீன் கலர்ல பிளாட்டா இருக்கும். நீங்க படத்தை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தெரியும், பிளாட்டா இருக்கும்.
நான் உடனே அந்த தம்பிகிட்ட சொல்லி, கணேசன் இதை ஜூம் பண்ணியான ஜூம் பண்ணி சொன்னேன், ஏப்பா என்னையா காலையே காணோம், யோ நல்லா டைட் பண்ணு அப்படின்னு உடனே எங்க ஸ்டாலின் அசோக்கு, எங்களுடைய போட்டோகிராஃபர் சுந்தர், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு, எப்பா இந்த படம் நம்ம எடுத்திருக்கோமான, இல்லை நம்மகிட்ட இல்லை, நம்ம எல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் இது அரசாங்க படம், இது அரசாங்கம் கொடுத்த படம், அந்த படத்தை நீங்க அதை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அரசாங்கம் கொடுத்த படத்தை நான் மறுபடியும் அதை வந்து போட்டு ஜூம் பண்றேன். சார் நீங்க இப்ப பாக்குறீங்கல்ல, காலை காணோம், எங்க போச்சு? அப்போ அந்த ஒரு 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 எப்படி ரொம்ப ரொம்ப வருத்தமான விஷயம்தான், ஒரு பெண் சித்திரவதை செய்யப்பட்டு இறந்திருக்காங்கிறதா உண்மை. சித்திரவதைனா அப்படி ஒரு சித்திரவதையை நீங்க வந்து நமக்கு சொந்தங்களோ நமக்கு தெரிஞ்சவங்களோ நம்மளை நம்புறவங்களோ நம்ம கூட இருக்கிறவங்க யாருமே இப்படி ஒரு சித்திரப்பட்டு சித்திரவதைப்பட்டு சாகக்கூடாது. என் கால்களை எடுக்கணும்னா என்னை கொன்று சசி அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான் அப்படின்னு ஒரு பத்திரிகையில செய்தி வந்தது. நீங்க நான் மறுபடியும் மறுபடியும் நாங்க அதை வலியுறுத்தி நாங்க நாலு இதழ் அட்டப்படமா பண்ணிட்டோம். அந்த அம்மாவுக்கு கால்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நாங்க என்ன பண்ணோம், அந்த அம்மாவுடைய பயோடேட்டா அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போய் அந்த அம்மாவுடைய பயோடேட்டா எடுத்தோம். அந்த பயோடேட்டால அவங்க குறிப்பிட்டிருக்க ஹைட்டுங்கிறது அஞ்சு புள்ளி அஞ்சு. இப்போ அந்த இதன்படி இந்த பெட்டிக்குள்ள பெட்டியை நாங்க ஜூம் பண்ணி பெட்டிக்குள்ள இருக்கிற அந்த உருவத்தோட, அதாவது ஜெயலலிதாவுடைய உருவத்துல எவ்வளவு உயரம் இருக்கு அப்படின்னு அளந்தா நாலு அடி தான் இருக்கு, ஒன்றரை அடி இல்லை, ஒன்றரை அடி, அதாவது ஒன்னே முக்கால் அடி வரைக்கும் இல்லை. அப்போ இந்த கால்கள் வந்து நிச்சயமா மடக்கி வச்சுட்டு நீங்க வந்து வச்சிருக்க முடியாது. இந்த எப்பயுமே போலீஸ்காரங்க சொல்லுவாங்க பாருங்க, ஒரு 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 பெரிய திருட்டு நடக்கையில எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன ஒரு தடயத்தை விட்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி, அந்த தடயம் தான் சார் இந்த இது. நீங்க இதுக்கு முன்னாடி இன்னொரு படம் போடுவாங்க, அந்த அந்த படத்தை பாருங்க. அந்த படத்துல ஜெயலலிதாவை காலையில ஆறு நாற்பதுக்கு ராஜாஜி ஹால்ல சாத்துறாங்க, சாத்தி வைக்கிறாங்க. அந்த கால் பகுதியை பச்சை கலர்ல செட் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்கும் தெரியும் கால் இருக்கு. நானும் கம்முன்னு, நான் காலையில வெள்ளனா அதுதானே நம்ம அட்டப்படம் பண்ணோம், கால் இருந்துச்சு, கால் இருக்கு போல, கால் இருக்குன்னு அப்பெல்லாம் எனக்கு கால் இல்லைங்கிற சந்தேகமே வரல. அப்போ எது போய் காலையில வச்சாங்க பாருங்க, அதுவே செட்டப். ஆக கால் எங்க எடுத்தீங்க, எப்ப எடுத்தீங்க, எதுக்காக எடுத்தீங்க? இதுக்கு உடந்தையா அப்போலோ இருந்திருக்கு, ஜெயலலிதா கூட இருக்கிற சசிகலா குடும்பம் இருந்திருக்கு, அப்போலோவுக்கு வந்த டாக்டர், வெளியிருந்து வந்தவர், இந்த வெள்ளைக்காரன் டாக்டர், இந்த பீலே இருக்கான் பாருங்க, அவனும் அந்த ஆளும் கூட இருந்திருக்கான்.
எங்க இதுல இருந்து டெல்லியில இருந்து வந்தாங்க பாருங்க, எய்ம்ஸ் அவ இருந்திருக்கான், சிங்கப்பூர்ல இருந்த பிசியோதெரபிஸ்ட். ஆக கூட்டுச்சதிங்கிறது இதுதான் சார். இந்த காலு நிச்சயமா ஏன்னா இந்த பிரஸ் மீட்ல காலை பத்தி கேக்குறாங்க, போற போக்குல காலெல்லாம் எடுக்கல சார் அப்படின்னு அவன் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான். இப்படி ஒரு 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 மோசமான ஒரு சித்திரவதை அடைஞ்சு ஒரு அம்மா செத்து இருக்கு அப்படிங்கிறத மன்னிக்கவே முடியாது. அதை விட முத்தாய்ப்பா சுதா சேசைன்னு ஒரு அம்மா அன்னைக்கு பிரஸ் மீட்ல உட்காந்து இந்த ஓரமா உட்கார்ந்தது பாருங்க. அதாவது ஜெயலலிதாவை உடம்ப எம்பாம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா அந்த நாலு ஓட்டை வந்து அதுக்கு வந்து எம்பாம் தானே சொன்னாங்க. அதை தான் வந்து சுதா சேசையை நான் அப்படி ஒரு ஓட்டையை நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்லிடுச்சு அந்த அம்மா. அதுக்கப்புறம் ஆமாம் அஞ்சு இருபது அதாவது பன்னெண்டு இருபதுக்கு வந்து அந்த ஜெயலலிதா இறந்த உடனே நாங்கள் வந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் வந்து எங்களுடைய மருத்துவ டீம் வந்து எம்பாம் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சார், எங்கள் உலகத்தில் எங்கே பதினஞ்சு நிமிஷத்துலலாம் நீங்கள் எம்பாமிங்க்கு நிறைய ப்ராசஸ் இருக்குங்கிறாங்க, பதினஞ்சு நிமிஷத்துலாம் பண்ண முடியாது. ஆக இந்த பன்னெண்டு இருபதுக்கு செத்ததா சொன்னால் நீங்கள் அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய ப்ராசஸ் சார், செத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வந்து எல்லாருமே சேர்ந்து இல்லை எம்பாம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கொண்டு போறதுக்கே நீங்கள் வந்து அது எவ்வளோ டைம் எடுக்கும் சார். அப்போ ஒரு ஒரு இது இது எதிர்பார்த்திருந்து ஆ ஆ ஆ முடிச்சுடு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தே இருந்து, ஒன்று எதிர்பார்த்து இருந்திருக்கணும், இல்லை முத நாளே செத்துருக்கணும். எப்போ சார் அந்த வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது, எப்போ வந்து கார்டியாக் அரெஸ்ட் வந்தது, நாலாம் தேதியே வந்துச்சுன்னு சொல்லிட்டா. அது நாலாம் தேதி வந்து நாலாம் தேதி செத்துட்டாங்கன்னு அந்த ஆள் சொல்லிட்டார். யாரு? பாலாஜி. எவன் கண்ணை காட்டினானோ எவன் காதை காட்டினான்னு தெரியல. அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதின்னு மழுப்புனாங்க, அது வேற விஷயம். அப்போ எம்பாமிங் பண்ணும்போது அது என்ன சொல்லுது, நாங்க பதினஞ்சு நிமிஷத்துல எம்பாமிங் பண்ணி கொடுத்துட்டோம். எப்படி சார் முடியும்? பன்னெண்டு இருபது செத்து போச்சுன்னா அதுக்கப்புறம் எத்தனை நீங்க ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, ஃபார்மாலிட்டிஸ் முடிச்சு எம்பாமிங் பண்றதுக்கு. ஏன்னா நண்பர்கள் எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, நம்ம சுற்றம் எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எம்பாமிங் பண்ணும்போது நம்ம கூட இருந்திருப்போம். அதாவது கூடனா ஆஸ்பத்திரியில வாசல்லே கடந்திருப்போம். அது எவ்வளவு நேரம் எடுத்து எவ்வளவு நேரம் கொடுப்பாங்க, நீங்க எம்பாமிங் பண்ணி பண்ணி தான் கொடுப்பாங்க, கொஞ்சம் டைம் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா சொல்லுது, அப்போ இந்த சாவை எதிர்பார்த்துட்டே இருந்த மாதிரியும் பன்னெண்டு இருபது செத்த உடனே உடனே எம்பாமிங் கொண்டு வருவாங்களா? இல்ல அந்த அம்மா அந்த அம்மா எங்க சிசியூல இருந்துச்சா, எங்க இருந்துச்சு, அங்க இருந்து எம்பாமிங் பண்றது கொண்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பதினஞ்சு நிமிஷத்துல எப்படி ஆகும்? என்ன சீட்டிங்க, எவ்வளவு பெரிய ஏமாத்து. அதாவது நக்கீரனை பொறுத்தளவுல இந்த சாவுக்கு மேல எங்களுக்கு பெரிய சந்தேகம் இருக்கு சார். அது வந்து நீங்க அது எந்த கோர்ட்டுக்கு வந்தாலும் நாங்கள் வந்து அதை கேட்க கேட்டு தான் கேட்க தான் செய்வோம். ரொம்ப முக்கியமானது இந்த அவங்க வச்சிருந்தாங்க பாருங்க, உடலை வச்சிருந்தாங்கல்ல காலையில் ராஜாஜி ஹாலில், அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ். ஜெயலலிதாவுடைய வழக்கம் என்ன தெரியுமா? நான் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும், ஏன்னா நம்ம வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணி எண்பத்தி நாலுலேருந்து அந்த அம்மா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அம்மாவை எதுவுமே ஃப்ரெஷ்ஷாக பார்ப்பாங்க எப்பயுமே. அது வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் வெளியே வெளியூர்களுக்கு நீங்கள் இதுக்கு போகிறாங்க பாருங்கள், அந்த பிரச்சாரத்துக்கு போகிறாங்க பாருங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெலிபேடு கட்டினாங்க, பக்கத்துலேயே ரெஸ்ட் ரூம் கட்டியிருப்பாங்க. அந்த ரெஸ்ட் ரூமு, அவங்க தங்குற படுக்கை எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்குவாங்க, எதுவுமே எல்லாமே புதுசு. என் தம்பி லெனின்ட்ட முதல்ல சொன்னேன், தம்பி இந்த பெட்டி நிச்சயமாக நீங்கள் வந்து பன்னெண்டு இருபதுக்கு இந்த மாதிரி செத்துருக்காங்க, ரைட்டா? பன்னெண்டு இருபதுக்கு செத்தவங்க நீங்கள் காலையில் ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் பாடியை வச்சுட்டாங்க. இது ராஜாஜி காரில். நமக்கு ஒரு பச்சி என்ன சொல்லுச்சுன்னா, போயஸ் கார்டனில் இந்த அம்மா பாடி எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா இதில், அப்போ வந்து அந்த ஃப்ரீசர் பாக்ஸு ஃப்ரெஷ்ஷாக உடைச்சிருக்காங்க, சீல் வச்சதை உடைச்சி தான் அந்த அம்மா இதை வச்சுருந்துருக்காங்க. அது உடைச்சி தான் வச்சுருந்தாங்கன்னா அப்போது இவங்களுக்காக பிரத்யேகமாக செஞ்சுருப்பாங்க. அதனுடைய அதில் என்ன பிரத்யேகமாக இருக்குன்னு கேட்க கேட்க சொன்ன உடனே தம்பி மனோ கேட்குறாரு, அதில் ரெண்டு கம்ப்ரஸர் இருக்குது சார், பத்து நாள் பாடி கெடாமல் வச்சுருக்கோம் சார், இது வந்து ஸ்பெஷலாக நாங்கள் பண்ணது. அப்போ இவர் என்ன கேட்டிருக்காரு, இதே மாதிரி ஒன்று செஞ்ச செஞ்சிடலாம் சார், எங்களுக்கு நாளைக்கே வேணும். அதெல்லாம் முடியாது சார், ஒரு வாரம் ஆகும், பெட்டி செய்யறதுக்கு ஒரு வாரம் ஆகுங்கிறான் சார், ஆகுங்கிறாங்க. அப்போ இது நீங்க இன்ன வேற ஐயப்பாடு, அதாவது அந்த அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வச்சாங்க இல்லையா, அதுவே ஒரு வாரம் ஆகுற ஃப்ரீசர் பாக்ஸ் எப்படி சார் காலையில பன்னெண்டரை மணிக்கு செத்த அனௌன்ஸ் பண்ணிட்டு ஆறரை மணிக்கு எப்படி வைக்க முடியும்? ஆறு மணி நேரத்தில் நீங்க வந்து ஃப்ரீசர் பாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சிருக்க முடியாது. வாடகைக்கு எடுத்து நிறைய பேர் போறான். இப்போ நம்ம மாதிரி நடுத்தர வர்க்கம், கீழே இருக்கோம், மேலே இருக்கோம், அவங்கெல்லாம் வந்து வாடகை வச்சு எடுத்து போறான். ஆனா ஜெயலலிதாக்கு அப்படி கிடையாது, அவங்க எப்பயுமே ஃப்ரெஷ்ஷு. அப்போ ஃப்ரீசர் பாக்ஸே முன்னாடியே செஞ்சுட்டாங்க. எல்லாமே நாடகம் சார், திரைக்கதை. அதுல தான் நிறைய ஓட்டைகளை தான் நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன். அவங்க நடத்துறது பூராமே நாடகம். முதல்வர் பன்னீர் இப்ப சொல்லியிருக்காரு, நிச்சயமாக அம்மாவின் மரணம், அவர் பாசையில் சொல்றார், அம்மாவின் மரணத்தை பற்றி, அதாவது நான் ஒரு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில நாங்கள் வந்து விசாரணை குழு அமைத்து நீங்க எழுபத்தஞ்சு நாட்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாங்கள் விசாரிக்க குழு அமைப்போம் அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்றது. ஒரு ஜெயலலிதா விசுவாசின்னு ஒன்று இருப்பாங்க, அது வேற. அவங்களுக்கும் எங்க மாதிரி பத்திரிகைகளில் அதாவது உண்மையை வெளியே கொண்டு வரணுங்கிறது இருக்குல்ல, இவங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு பெரிய ஆறுதலான ஒரு செய்தியா இது வந்து அமைஞ்சதுங்கிறத இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.